வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில், அதாவது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு பல்வேறு பதவிக்கு அறிவிச்சிருக்காங்க. இது என்னென்ன பதவிக்கு, எவ்வளோ காலி பணியிடங்கள், என்ன சம்பளம், என்ன கல்வி தகுதி போன்ற விவரங்கள் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் subscribe பண்ணாதவங்க subscribe பட்டன் கிளிக் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்க. நீங்கள் subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification வந்து கொண்டே இருக்கும். அதனால் subscribe பண்ணிங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் உங்கள் நோட்டிஃபிகேஷன் புரியாது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் பல்வேறு பதவிக்கான விண்ணப்பிக்கிறதுக்கு ஆன்லைன் மூலியமாக அப்ளிகேஷன் வந்து நேரடி நியமனம் செய்கிறதுக்கு அழைப்பு விட்டுருக்காங்க. அதில் என்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பதவி, மொத்தம் எழுபத்தி மூணு காலி பணியிடங்கள் அசிஸ்டன்ட் பதவி மட்டும் இருக்குது. இவங்களுக்கான சேலரி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பதவி பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்டல் சயின் சயின்டிஸ்ட்டு, இதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபது காலி பணியிடங்கள், இதுக்கும் சேலரி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மூணாவது போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவிக்கு முப்பத்தி ஆறு காலி பணியிடங்கள், பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. நாலாவது போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் ஐம்பத்தைந்து காலி பணியிடங்கள், இதுக்கும் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுவாலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. மொத்தம் காலி பணியிடங்கள் இரநூத்தி இருபத்தி நாலு காலி பணியிடங்கள். இம்பார்ட்டன்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. அப்ளிகேஷன் ஆன்லைன் மூலியம் விண்ணப்பிக்க இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பத்தொம்போது முதல் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையும் சொல்லியிருக்காங்க ஆன்லைன் மூலியம் விண்ணப்பிக்கிறதுக்கு. ஸோ ட எக்ஸாம் வந்து என்னைக்கு அப்படிங்கிறது பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி அஸ்ஸான் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு S C, S T A, S C A, S T, M B C, D N C, B C, B C mus B C முஸ்லீம் இவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து பார்த்திங்கன்னா பதினெட்டு டு முப்பத்தைந்து வயதுக்கும் மற்றவர்களுக்கு பதினெட்டு டு முப்பது வயதும் சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு bachelor degree in civil engineering அல்லது கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர்கள் மற்றும் and master degree in environmental engineering, chemical engineering, M Tech எம்டெக்கில் environmental science and technology சம்மந்தமாக படித்தவர்கள், எம்டெக்கில் petroleum refining and petro chemical சம்மந்தமாக படித்தவர்கள், எம்இயில் என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இரண்டாவது பதவி பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட் பதவிக்கு மாஸ்டர் டிகிரியில் இன் சயின்ஸ் சம்மந்தமாக படித்தவர்கள், chemistry, biology, zoology, environmental chemistry, environmental science, environmental toxicology, microbiology, marine biology, biochemistry, analytic analytical chemistry, applied chemistry, botany போன்ற பதவி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மூன்றாவது பதவி பார்த்தீங்கன்னா அசிஸ்டண்ட், அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவிக்கு பேச்சுலர் டிகிரி முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். டிப்ளமோ சர்டிஃபிகேட் கம்ப்யூட்டர் ரிலேட்டட் படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம் சிக்ஸ் மந்த் கோர்ஸுக்கு. நான்காவது பதவி டைப்பிஸ்ட்டு, இதுக்கு பார்த்தீங்கன்னா bachelor degree, government technical examination, அதாவது டைப்ரைட்டிங் ஹையர் முடித்தவர்கள், தமிழ் ஆங்கிலம் முடித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ சர்டிஃபிகேட் க கம்ப்யூட்டர் சம்மந்தம் படித்த ஆறு மாத கோர்ஸுக்கு அவங்களும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. O C, B C, O B C M, M B C, D N C படித்தவர்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. S C, S C A, S T, differently abled person விட் விடோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா தான் சொல்லியிருக்காங்க. ஃபர்தர் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் W W dot T N P C B dot G O V அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் செக் பண்ணிக்க சொல்லிக்கிறாங்க. இது சேர்மன் தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே, நம்மளுக்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேலை இல்லாத நண்பர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தகவலை தெரியப்படுத்துங்க. வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா நாலு Job notification இருக்கும். அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும்னா அந்த வீடியோ பார்த்துட்டு விண்ணப்பிங்க. மீண்டும் நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.